எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் பந்தயம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மருந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று 27/10/2025. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 முதல் 2:45 வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி. நட்சத்திரம் மூல நட்சத்திரம் காலை 11:30 வரை, பின்பு பூராட நட்சத்திரம். யோகம் சுகர்மம் நாம யோகம். கரணம் கவளமும் மதியம் 3:59 வரை, பின்பு தைத்துளை கரணம். சந்திராசிரமம் கிருத்திகை நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள். உத்திரட்டாதிங்கிறது சனி பகவானோட நட்சத்திரம் என்பதனால் பூசம், அனுசம், உத்திரட்டாதி இது மூணுல யார் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு இது காமனாக தான் பொருந்தும். ஓகேங்களா? இவங்க மேக்சிமம் வந்து தயிர், நீர்பூசணி, மாங்காய், கொய்யாப்பழம், முட்டை, முந்திரி, அன்னாசி பழம் இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை தவிர்க்க வேண்டும். பப்பாளி, சாத்துக்குடி ஜூஸாகவும் சாப்பிடக்கூடாது, பழமாகவும் சாப்பிடக்கூடாது. தக்காளி சாதம், தக்காளி சட்னினா ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? கறி அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. தேங்காய் உணவு வந்து தவிர்க்கணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தோம்னா தவிர்க்க முடியாத ஒரு பொருள் தான். ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து இது ஒரு 6 மாதத்துக்கு தொடர்ச்சியாக எடுக்க வேணாம், தினைக்கும் சாப்பிட வேணாம். வீக்லி ஒன்ஸ் வந்து சாப்பிட்டா கூட போதுமானது. டெய்லி எடுக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கடன் வரலாம், ஆரோக்கிய குறைவு வந்து கண்டிப்பாக ஏற்படும். இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று கண்டிப்பாக நடக்கும். தவிர்த்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்மனெண்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் வந்து சொல்லிட்டு எழுதணும். ஓகேங்களா? இப்போ என்னோட தேவைகளை வந்து பார்த்தீங்கன்னா மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி இப்போ நம்பர் நான் வந்து போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? உங்கள் ராசிக்கு உண்டான நம்பர் இதே மாதிரி நீங்கள் மனசில் நினச்சுங்க. வேலை வேணுமா, திருமணம் ஆகணுமா, குழந்தை பாக்கியம் ஆகணுமா, இடம் வாங்கணுமா, கார் வாங்கணுமா, நல்ல ஜாப்பு, ப்ரமோஷன், வெளிநாடு, இது மாதிரி என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நினச்சிக்கிட்டு இன்னைக்கு உண்டான நம்பரை வந்து நீங்கள் வந்து எழுதுங்க. தினைக்கும் வந்து வெவ்வேறு நம்பர் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணுமோ அந்த காரியம் நடக்கிற வரைக்கும் அந்த நம்பரை நினச்சிக்கிட்டே எழுதுங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க. மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 54. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 87. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08. ஸோ இந்த நம்பரை வந்து மனதார நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு எழுதுங்க. உங்கள் ராசிக்கு உண்டானது நிச்சயமாக பிரபஞ்சத்தோட ஆற்றலால் கருணையினால் இந்த நாள் இந்நாளாமே நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.